ஜெர்மனியில் பனிப்பொழிவான காலப்பகுதிகளில் முறையான வாகன உதிரி பாகங்களை பொருத்தாதவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் வீதிகளில் பனிப்பொழிவால் நிரம்பியிருக்கும் போது ஓட்டுநர்கள் குளிர்கால டயர்களை பயன்படுத்த வேண்டும் என்பது கட்டாயமாகும். பொருத்தமான டயர்கள் இல்லாமல் வாகனம் ஓட்டுவதால் அபராதங்கள் விதிக்கப்படலாம். அபராதம் அறுபது யூரோக்களில் இருந்து ஆரம்பிக்கின்றது. நீங்கள் மற்ற ஓட்டுநர்களுக்கு இடையூறு விளைவித்தால் எண்பது யூரோ வரை அபராதம் விதிக்கப்படும். நீங்கள் மற்றவர்களை ஆபத்தில் ஆழ்த்தினால் அபராதமாக நூறு யூரோ வரை விதிக்கப்படலாம். மேலும் விபத்து ஏற்பட்டால் அபராதம் நூற்று இருபது யூரோவாகும். குளிர்காலத்தில் சரியான டயர்கள் இல்லாமல் ஒரு காரை சாலையில் நிறுத்தி வைத்தால் நீங்கள் வாகனம் ஓட்டவில்லை என்றாலும் கூட எழுபத்தைந்து யூரோ வரையான அபராதம் விதிக்கப்படும். குறித்த டயர்களில் குளிர்கால பாவனைக்கு ஏற்றது என்பதை அடையாளப்படுத்தும் வகையில் அல்பைன் சின்னம் காணப்பட வேண்டும். அல்பைன் சின்னம் என்பது பனிப்பொழிந்த மலைகளை குறிக்கும் சின்னமாகும். இந்த சின்னத்தோடு கூடிய அனைத்து டயர்களும் குளிர்கால டயர்களாக கருதப்படும். டயர்களை மாற்றுவதற்கு நிலையான திகதி எதுவும் தீர்மானிக்கப்படவில்லை. அதாவது அக்டோபர் முதல் ஈஸ்டர் பண்டிகை வரை குளிர்காலமாக கருதப்பட்டு இந்த டயர்கள் பயன்படுத்தப்படும். ஆனால் இது ஒரு சட்ட விதி அல்ல. குளிர்கால சூழ்நிலைகள் ஏற்படும் போது நான்கு சக்கரங்களிலும் சரியான குளிர்கால டயர்கள் இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.